அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நவ கிரகத்தில் எந்த கடவுள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நடத்தி முடிக்காமல் விட மாட்டீங்க. அதாவது அயராது உழைப்பீங்க. ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றி கொள்வீங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களை தேடி வரும். வீட்டில் உங்களுக்கு நிதி நிலையில் சீராக இருக்கக்கூடியதாக இருக்குது. வேலையிலும் வியாபாரத்திலும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நேரத்தை அனாவசியமாக வீணாக்க வேண்டாம். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கொஞ்சம் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம். தினமும் வீட்டில் நீங்கள் மகாலட்சுமியை நினைத்து விளக்கேற்றி பூஜை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் திறமையாக சிந்தித்து செயல்படுவீங்க. எவ்வளவு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலுமே அதை சுலபமாக நீங்கள் சரி செய்து விடுவீங்க. பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வேலையிலும் வியாபாரத்திலும் நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. மன அழுத்தம் நீங்கும். உடல் உபாதை சரியாகும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்கு. மனம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பணம் சம்பந்தமான விஷயத்தில் மட்டுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கடன் கொடுக்காதீங்க, கடனும் வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. கால பைரவர் வழிபாடு உங்களுக்கு கஷ்டங்களை திணிக்கக்கூடியதாக இருக்குது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய பொருளாதார நிலையில சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிதி நிலையில கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வியாபாரம் முதலீடு செய்வதற்கு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய்வது நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவுகளை சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். பொறுமையாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றம் தரும் வாரமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய துவக்கத்தில் கொஞ்சம் சோம்பேறித்தனம், கொஞ்சம் கஷ்டம் வந்தாலுமே அதனை வார இறுதியில் நீங்கள் நினைத்தது நல்ல மொழியில் நடத்தி விடுவீங்க. ஆகவே உங்களுடைய வார துவக்கத்தில் உங்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் வேலைகளை எல்லாமே நீங்கள் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டியது நல்லது.
பொறுப்பையும் ஒப்படைக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய வருமானம் பெருகும். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை நீங்கள் நீக்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. நீங்கள் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து நடப்பீங்க. பேச்சு திறமை வெளிப்படும். உயர்ந்த பதவிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் திறமைகளை வளர்த்து கொண்டால் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அதற்கு நீங்களே உறுதியாக இருப்பீங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் உங்களுடைய வழக்குகளில் சாதகமான ஒரு முடிவு அமையக்கூடியதாக இருக்குது. நிதி நிலையை பொறுத்தவரை சீராக இருக்கு. முடிந்த உதவிகளை ஊனமுற்றோருக்கு செய்வது மேலும் நன்மை சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிரம்பியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்குது. இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் வியாபாரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தேவையற்ற நீண்ட தூர பயணங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். வீண் செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். தினமும் வீதியில் தெரியக்கூடிய நாய்களுக்கு உங்களால் முடிந்த உணவுப் பொருட்களை வாங்கி போடுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் வாரம் உங்களுடைய யோசனைகள் நீங்கள் அதிகரித்து கொள்ளக்கூடியது ரொம்பவும் நல்லது. ஆனாலும் காரிய தடைகள், அது மட்டும் இல்லாமல் அதனால் உங்களுக்கு சில தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் குலதெய்வத்தை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இழுபறியான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தொழில் முயற்சிகளில் அவ்வப்போது உங்களுக்கு கூடுதல் முயற்சி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அடுத்தவர்களுக்கு நீங்கள் கேடு நினைக்கக்கூடாது, பொறாமை குணம் வரக்கூடாது. அடுத்தவர்களை பார்த்து தாமும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் எனவும் நினைக்கக்கூடாது. மற்றபடி உங்களுடைய எண்ணத்துக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மகர ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமை வெளிப்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்கும். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு ரொம்பவே உங்களுக்கு நல்லதாக சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வாக்குறுதியை பொறுத்தவரை நிதி நிலைமையில சீராக இருக்கக்கூடியதாகவும் இருக்குது. புதிய மனிதர்களுடைய சந்திப்பு, பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு என வாழ்க்கையில் தேவையான அனைத்து விஷயத்தையுமே நீங்கள் கொண்டு வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. புதிய முதலீடுகளில் இறங்க வேண்டாம். இரவு பயணங்களை ஒதுக்கி வைப்பது நல்லது. கூடிய மற்றும் யாரிடமும் கோபமாக பேசாதீங்க. மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்திற்கு ஏதாவது இடையூறுகள் ஏற்படும். யாருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. சிக்கலான காரியங்களில் வெற்றி பெறுவீங்க. அரசாங்க ஊழியர்கள் சிறப்பாக பணியாற்றுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்காரு. பொருளாதாரத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. சனி பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. காதலியோடு வாக்குவாதம் செய்யாதிருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பதால மின்சார சாதனங்கள் புதிய ஒரு விற்பனை வாய்க்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவுல விரிசல் உண்டாகலாம். செவ்வாய் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக இருக்காரு. உங்களுடைய சுயமரியாதை அதிகரித்து கொள்ளக்கூடியதாகும். அரசியல் துறையில மிகுந்த செல்வாக்கு பெறக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில புதிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. வசீகரமாக பேசி வாடிக்கையாளர்களை நீங்க கவர்ந்து இழுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சகோதரர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. உறவினர்களிடம் இருந்து வந்த விரிசல்கள் போக்கக்கூடியதாக இருக்கு. மீனராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி அற்புதமான பலன்களை தரக்கூடியவராக இருக்காரு. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பதால பணியிடத்துல கவனமுடன் வேலை பார்க்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு வேலைக்கு வாய்ப்புறுதி உண்டு. சுக்கிரன் ஒன்றாம் இடத்துல இருப்பதால உங்களுக்கு நீங்க நிம்மதி இழந்து தூக்கத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. சனி இரண்டாம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.